இவ்வளவு நாள் பிஜேபி திட்டிங்களே, திடீர்னு உங்க தலைவர் பிஜேபி கூட இந்த கொள்கைக்காக கூட்டணி வச்சுக்கிறாங்க, இந்த விஷயத்துக்காக நான் சமரசம் பண்ணிக்கிறேங்கன்னு சொல்லிட்டாருன்னா எங்கேயா பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க நீங்க? பால்டையில இருந்து அடிச்சிடாதீங்க, பரிதாபப்பட்டு தூக்குல தொங்கிடாதீங்க.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்க.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்ம நாட்டில் வரக்கூடிய தேர்தலில் திமுக பிஜேபியோட கூட்டணி வைக்குமா வைக்காதா அப்படின்ற குழப்பத்திற்குள்ள இப்ப இணையதள உலகம் நகர்ந்துருச்சு. திமுகனுடைய பெய்டு மவுத், வாடகை வாய்கள், பிஜேபி கூட இந்த கொள்கைக்காக கூட்டணி வச்சுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றது போல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்போ வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட காங்கிரஸை கலட்டி விடுற முடிவு எடுத்தாங்க அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன்.
உனக்கு என்ன பிடிக்குங்கிறது கூட எனக்கு தெரியாதுடா. ஆனா உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும். என்னதுடா? என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
யார நம்பர்னே தெரியல தாசண்ணா.
என்ன ஸ்லோ மோஷனா? ம்.
இந்த மாதிரி ஃபன்னா கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. நீங்களும் வருங்காலத்தில் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி எந்த விஷயத்துக்காக இவங்க வந்து பிஜேபி கூட சமரசம் ஆகிறதுக்கு தயாராகிறாங்க, எந்த விஷயத்துக்காக பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறது தயாராகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா,
அப்படி ஒருவேளை பாஜகவிற்கு ஏதேனும் திமுகவின் தயவு தேவைப்பட்டால் நான் உறுதியா சொல்றேன், அன்னைக்கு ஸ்டாலின் வைக்கக்கூடிய டிமாண்ட்ஸ் என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, முதல் டிமாண்டு நீட் விலக்கா இருக்கும். அந்த மாதிரி தமிழ்நாட்டின் நன்மை சார்ந்த சில விஷயங்களை பெறுவதற்கு அது உதவுமே தவிர பாஜகவிடம் எந்த இடத்திலும் ஏமாறுவதற்கு.
இந்த மாதிரி பெய்டு மவுத்ஸ்லாம் பேசுகிற விஷயங்களை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நீட் விவகாரத்தை நாங்கள் ஒழிக்கிறதுக்காக ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு இப்படி கொஞ்சம் விதிவிலக்கு வாங்குறோம் அப்படின்ற போர்வையில கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு. Right man in wrong party அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான வார்த்தைகளை பேசி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ திமுகனுடைய பெய்டு மவுத்ஸ் கிட்டத்தட்ட அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியுது, ஆஹா நம்ம கட்சிக்காரன் திடீர்னு பிஜேபியில் கூட்டணி வச்சா நம்மளை இன்டர்நெட்ல புதைச்சி எடுத்துருவாங்க. அப்ப இப்பவே நாம மக்களை நாங்க இந்த கொள்கைக்காக கூட்டணி வைக்கிறோம், எங்களுடைய கொள்கையும் இதுவும் மாறவில்லை, ஆனா அவர்கள் இதுக்கு ஒத்துக்கிட்டதுனால தேச நலன் கருதி ஆளுகிற ஒரு அதிகாரத்துக்கு வரணுங்கிறதுக்காக கூட்டணி வைக்கிறோம் அப்படின்ற முடிவை எடுத்துருவாங்க. வர்ற தேர்தல் போக வேண்டாம், இப்போ அந்த கூட்டணி ஆட்சியில கொஞ்சம் குழப்பம் இருக்குது அப்படின்னா அவ ஏதாச்சும் சில்லு முள்ளு பண்றாங்கன்னா நம்மளால ஓடி போய் ஆட்சி கலையாம கை கொடுத்து காப்பாத்துவாங்க. அப்ப இதுக்கு ப்ரீ பிளானா ரெடி ஆகுறாங்க திமுக உடன்பிறப்புகள். இன்னொரு பேச்சாளர் ஒண்ணு பேசியிருக்காரு, அதையும் பாருங்க.
இப்ப எதிர்காலத்துல திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி ஓரளவு சாத்தியம் இப்படியே பேசுறது இல்ல.
ஏன் வரக்கூடாது? ஏன் வரக்கூடாது?
சனாதனத்தை பேசுகின்ற கட்சி திமுக.
சனாதனம் பேசுறீங்க, சனாதனத்துக்கு எகெயின்ஸ்டா இருக்குதுங்க. ஒரு காலத்துல வந்து பாஜகவுடைய தலைவர் வந்து எச் ராஜாங்கிற பாப்பான், எஸ் வி சேகருங்கிற பாப்பான், மதுவந்திங்கிற பாப்பா பாப்பாத்தி, இவங்க தான் இருந்தாங்க. இன்னைக்கு யார் இருக்கிறா? அண்ணாமலைங்கிற ஒரு நான் பிராமின், எல் முருகனுங்கிற ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு மந்திரியா இருக்கிறாரு. பிரதம மந்திரியா இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி ஒரு வாணிய செட்டியார், ராஜ்நாத் சிங் ஒரு இவர், அமித்ஷா வந்து ஒரு சத்திரியர்.
நான் பிராமின்ஸுங்க, காங்கிரஸ்ல கூட கிடையாதுங்க.
பாத்தீங்களா? பிஜேபி யார்கிட்ட இருந்து முதல்ல பாப்பாங்கிட்ட இருந்துச்சு. இப்ப அப்படி இல்லை, அண்ணாமலைங்கிற சாதாரண ஒருத்தன் இருக்குது. எப்படி சமரசம் பேசிக்கிறாங்க பாருங்க. அப்ப இவங்களோட நோக்கம் என்னங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். பார்ப்பனை எதிர்ப்பு அப்படின்றத மட்டும்தான் மையமா நகர்த்துறோம். எங்க கொள்கைக்கு ஈக்குவலா தான் பிஜேபி நகருது. பிஜேபியில முக்கிய தலைவர்கள் யாரும் பார்ப்பனர்கள் இல்லை, அந்த பார்ப்பனை சிந்தனை தான் இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முடிச்சு கட்டிடுவோம். அதனால நம்மளோட கொள்கையை அவங்க புரிஞ்சுக்கணும், நம்ம அவங்களோட இணையணும், இணக்கமா போறது தப்பு இல்லை அப்படின்ற ரீதியில மக்களிடத்துல பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கிட்டத்தட்ட வர்ற தேர்தல் அப்படின்னு கூட பார்க்க வேண்டாம், வர்ற தேர்தலுக்குள்ளார எல்லா இணைப்பும் உள்ள நடந்துரும். வர்ற தேர்தலுக்குள்ளார கட்டாயம் அவங்க போய் சேர்ந்துருவாங்க. அதுக்கு நம்ம முத்தமிழறிஞருடைய நாணயம் வெளியீட்டு விழாவே ஒரு சாட்சி. அண்ணாமலை தம்பியை கூப்பிடுங்க, இங்க கூப்பிடுங்க, பக்கத்துல நிக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிக்க வச்சாங்க. ஸோ அந்த அளவுக்குள்ளதான் மேலு மட்டத்துல கூடிய கழக உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க. கீழ்மட்டத்தில் இருக்கிற இருநூறு ரூபாய்க்கு பேசிக்கிட்டு இருக்கிற இடுப்பு வாய்கள், அல்லக்கைகள் எந்த விஷயம் தெரியாம பிஜேபி கூட சண்டை விட்டு இருக்கிறாங்க. மேல இருக்கிறவங்களாம் ஒன்னாயிடுறாங்க, கீழே இருக்கிறவங்க அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க. நான் அப்போ கழக உடன்பிறப்புகள்ட்ட ஒண்ணு கேட்க விரும்புறேன். இவ்வளவு நாள் பிஜேபி திட்டிங்களே, திடீர்னு உங்க தலைவர் பிஜேபி கூட இந்த கொள்கைக்காக கூட்டணி வச்சுக்கிறாங்க, இந்த விஷயத்துக்காக நான் சமரசம் பண்ணிக்கிறேங்கன்னு சொல்லிட்டாருன்னா எங்கேயா பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க நீங்க? பால்டையில இருந்து அடிச்சிடாதீங்க, பரிதாபப்பட்டு தூக்குல தொங்கிடாதீங்க, யோசிங்க. அரசியல் அவர்களுக்கு வியாபாரம், உங்களுக்கு இருநூறு ரூபாய்க்கு ஒன்றும் கிடையாது. கூட்டத்துக்கு போனா புளியோதரை சோறு அவ்வளவுதான், குஸ்கா போடுவாங்க, அதை சாப்பிட்டு வந்துட வேண்டியதான். லெக் பீஸ் எல்லாம் போட மாட்டாங்க, அது அறிவாலயத்தில் இருக்கிறவங்க மட்டும் தான் போடுவாங்க, உங்களுக்கு கிடையாது. மக்கள் நாம விழிப்புணர்வு அடைஞ்சுக்கணும். திமுக பிஜேபி எதிர்ப்பு போல காட்டி தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சுக்கும், தன்னுடைய அதிகார பலத்தின் மூலமா பணம் சம்பாரிச்சுக்கும். திமுக தொண்டர்களுக்கு அந்த பணம் வந்து சரியா சேராது. திமுக நிர்வாக பொறுப்புகள் இருக்கணும்னே சேராது சேராது. நாம உஷாராகலைன்னா நம்ம தலையில மிளகா அரைச்சிடுவாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், பிஜேபி எதிர்ப்பு திமுக பண்ணவில்லை. பிஜேபி எதிர்க்கிறேன்ற போர்வையில பிஜேபி வளர்த்து விடுறாங்க. பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு தொடர்ந்து பேசுறப்போ, இல்லாத ஒன்னை பத்தி பேசுறப்போ அது ஒண்ணு ஆகும். ஒண்ணு ஆனதுக்கு அப்புறம் அதை தொடர்ந்து பேசுறப்போ ஒண்ணு நூறாகும், நூறு ஆயிரம் ஆகும், ஆயிரம் லட்சம் ஆகும். அப்படித்தான் கடந்த தேர்தலில் பிஜேபி தனக்கென்று அழுத்தம் திருத்தமான வாக்கு வங்கியை பதிச்சுது. நான் இப்பவும் சொல்றேன், இவங்க தொடர்ந்து பிஜேபி எதிர்ப்புன்ற பேர்ல பேசும்பொழுது வர்ற சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது அஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களாவது சட்டமன்றத்துக்குள்ள பிஜேபியின் சார்பா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பாராளுமன்ற தேர்தலில் கணிசமா பல இடங்கள்ல ஓட்டு வாங்கிட்டாங்க, நெருக்கி வாங்கிட்டாங்க. அதிமுகவை பின்னுக்கு தள்ளி வாங்கியிருக்காங்க. அதிமுகவை அழிக்கணுன்ற நோக்கத்துக்காக பிஜேபி வளர்ப்பாங்க திமுக காரங்க, கள்ள கூட்டணி. சரி, பிஜேபி பொறுத்தளவுக்கு யார் அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் வளரணும் அப்படின்ற முடிவு எடுத்திருக்கிறாங்க. அது அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு, அது சரிதான். அந்த கட்சியினுடைய தலைமை அது எடுக்கிற முடிவு அது சரிதான். ஏன்னா அவங்க கட்சி வளர்றதுக்காக தான் கட்சிக்கு தலைவர்னு ஒருத்தர் இருக்காரு. இன்னொருத்தர் கட்சியை வளர்த்து விட்டு அவங்கள முதலமைச்சராகிறது கட்சி வைக்கல. அண்ணாமலை சொன்னது சரிதான். சரி, பிஜேபி திமுக கூட்டணி வைக்குமா அல்லது திமுக பிஜேபியோட கூட்டணி வைக்குமா, எதை நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களோட கமெண்டை மறக்காம போட்டு விடுங்க. அடுத்த பதிவுல உங்களை பார்க்குறேன். நன்றி.
Welcome to Quick Property App. This app will help you to find your dream house or dream land or rental places as per your requirement. You can use the app search feature for the nearby places, or you can search anywhere else in India. This app will provide you a complete detail of the land. Also, you can find the rental places as per your requirement. Also, your account and your data will be safe in this app. You can use the sell option to sell your land or property. You can fill the details and you can post multiple ads on this app with zero subscription. Also, you can find your loan eligibility on this app itself. Quick Property will help you to find your dream house or dream land or rental places.